இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். மனித வாழ்க்கையிலே யோகமாக நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்விக்கு இந்த பதிவு பதில் சொல்ல ஆரம்பிக்கும் என்று நினைக்கிறேன். காரணம், இந்த மாதிரியான சூட்சமங்கள் நிறைய இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவிலே தருவதுதான் சரி என்று நினைக்கிறேன். முதலிலே அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த நல்ஒளி ஞான சபையை பொறுத்த மட்டிலே என்னுடைய பதிவுகளை பார்ப்பதற்கு உங்களுக்கு நிறைய பொறுமை வேண்டும். பொறுமை இல்லாத அன்பர்கள் என்னுடைய பதிவுகளை பார்க்க முடியாது. என்னுடைய சேனலுக்குள் நுழையும் பொழுதே உங்களை ஆசுவாசப்படுத்தி இறைத்துவத்துக்கு அருகிலே நுழைவது போல ஒரு உணர்வை ஏற்படுத்தி நீங்கள் நுழைய வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய பதிவுகளை கேட்பதற்கு ஒரு மனம் வரும். பொறுமையற்றவர்கள் தயவு செய்து இந்த பதிவினை பார்க்க வேண்டாம். இந்த பதிவினுடைய நீளம் நீண்டு கொண்டே போகலாம். ஆக அன்பு நண்பர்களே, நான் எப்பொழுதுமே எந்த ஒரு பதிவையும் இடும் பொழுது அதை இந்த பதிவினுடைய நீளம் இவ்வளவுதான் இருக்க வேண்டும் என்று நான் எப்பொழுதுமே முயற்சி செய்வதில்லை. காரணம், எதையுமே முன்னமாக தயார் செய்து பேசுபவன் நான் அல்ல. என்னுடைய பாரம்பரியத்திலே கற்ற விஷயங்களை அப்படியே என்ன தோன்றுகிறதோ அதை அப்படியே என்னுடைய சிந்தனைகளை உங்களுடைய காதுகளுக்கு சேர்த்து சேர்க்கும் வண்ணம் என்னுடைய பதிவுகள் இருக்க வேண்டும் என்று நினைப்பவன். சரி அன்பு நண்பர்களே, ஆக இந்த பதிவினை தொடரலாம் என்று நினைக்கிறேன். வாழ்க்கை யோகமாக மாற வேண்டும். இது எல்லோருடைய பிரார்த்தனை, எதிர்பார்ப்பு. இது இந்த பிரார்த்தனையும் எதிர்பார்ப்பும் நமக்கு பலிதப்படுமா? இயல்பிலே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அன்றைய காலகட்டங்கள் நிலைமை வேறு, இன்றைய கால சூழ்நிலை வேறு. நம்முடைய வாழ்க்கை ஓட்டம் வேறு மாதிரியாக இருக்கிறது. அன்றைய கால மக்களின் வாழ்க்கை ஓட்டம் வேறு மாதிரி இருந்தது. சரி, அதாவது நம்மை நாடி வரக்கூடிய நிறைய மனிதர்களுக்கே உதவ நேரம் நமக்கு இல்லை. அதை விடுத்து நாம் எப்படி மற்ற ஜீவராசிகளுக்கு உதவுவது என்ற ஒரு கேள்வியை உங்களிடத்திலே கேட்க ஆசைப்படுகிறேன். காரணம், இந்த பதிவு ஒரு ஒரு ஜீவராசியை பற்றியது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்கிறது முன்னோர்களினுடைய வாக்கு.
அதாவது வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடினார். அப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே இறைத்துவத்தை பார்த்த, உணர்வு பூர்வமான உயிராக மதித்த வள்ளலாரை இங்கே நினைவு கூறுவது தகும். அப்படி எல்லா உயிர்களுக்கும் நிச்சயமாக பரிவு காட்ட வேண்டும் என்கிற ஒரு கோட்பாட்டையும் இந்த பதிவு சொல்லும் என்று நினைக்கிறேன். சரி, என்னுடைய வம்சாவளியை பற்றி என்னுடைய அன்பர்களுக்கு தெரியும். என்னுடைய வம்சத்திலே ஒரு பழம்பெரும், அதாவது ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த எனது பாட்டனார் பாலகிருஷ்ணாச்சாரியா நிறையவே நூல்களை எழுதினார். அதாவது இந்த ஜீவராசிகளை எல்லாம் பற்றி. அதையும் தாண்டி அழகர் சுவாமி ஆச்சாரியா அவர்கள் அதற்கு முன்னமாகவே வாழ்ந்தவர். அவர் கரும்பாம்பின் நிலையறியும் முறைக்கு நூறு பாடல் என்றால் சதகம் என்று பொருள் தமிழிலே. அப்படிப்பட்ட கரும்பாம்பு சதகம் என்கிற ஒரு நூலை செய்தார். அந்த நூலிலேதான் ராகுவினுடைய நிலை குறிப்பிடப்படுகிறது. ஜோதிடத்திலே ராகுவினுடைய வலிமையை நாம் எல்லோரும் அறிந்தது. காரணம், அவர் வலியவர் என்று நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிக்கொண்டே போகிறேன். ஆக அன்பு நண்பர்களே, ஒரு மனிதனுக்கு யோகத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த மாய கிரகங்களினுடைய பங்களிப்பு என்பது அபரிமிதமானது. அவர்களினுடைய மேஜிக் என்று சொல்லக்கூடிய அந்த மாயத்தை ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு நிறைய தாத்பரியமான குணாதிசயங்கள் இயல்பிலே இருக்கும். உதாரணத்திற்கு, ஒரு மனிதனுடைய வீட்டிலே சிட்டுக்குருவி கூடு கட்டுகிறது என்று வைத்துக்கொண்டால் அங்கே ராகு வருகிறார் என்று பொருள். காரணம், ராகு பகவானை சிட்டுக்குருவியோடு கொண்டாடுகிறார் எனது பாட்டனார். காரணம், அவர் நிலைப்படுத்தக்கூடிய பாடல் உங்களுக்கு இதோ சொல்கிறேன், கேளுங்கள். மனையுறை குறியீ மனையுறை குறியீ உறைவது ஏனோ, கரும்பாம்பு சொல்ல நினைவது யாதோ, பெரியன மாயன் பேசுகிற சொல்லில் உனையது மாற்றும் பரிபாசை போற்றும், புரிதலில் சிரம் சினையது சிட்டாய் மலரதும் நாளில் மகேசன் திசையிற் நினைவது யாவும் நித்தியமாக கூடை களையாதே பெரும்பேரை பெறுவாயே என்று அந்த பாடல் இருக்கிறது. அதாவது கரும்பாம்பின் நிலையறியக்கூடிய அந்த சூட்சம சதகத்திலே நூறு பாடல் இருக்கிறது. அந்த நூறு பாடலிலே முப்பது பாடல்கள் ராகுவினுடைய ஆதிபத்தியத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக குறிப்பிட்டிருப்பார். அன்பு நண்பர்களே, நம்முடைய இல்லத்திலே வளரக்கூடிய அந்த சிட்டுக்குருவி என்பது மனையுறை குருவி. அப்படிப்பட்ட சிட்டுக்குருவியானது நம்முடைய இல்லத்திலே கூடு கட்டும் பொழுது அதனுடைய திசைக்கு ஏற்றவாறு அதற்கான பலன்கள் நிர்ணயிக்கப்படுவதாய் எனது பாட்டனார் சொல்வார். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிறைய விஷயங்கள் இந்த உலகிற்கு தெரியாத விஷயங்களை உணர்த்தும். ஒரு மனிதனுடைய ஆத்மார்த்தமான எண்ணங்களினுடைய பதிவுகள் அந்த நிலத்தடியில் இருக்கக்கூடிய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது, புதைந்தது, கிடந்தது, இவை அனைத்தும் அறியக்கூடிய தாத்பரிய சூட்சமத்தை சிட்டுக்குருவிகள் உணர்கிறது என்று எனது பாட்டனார் சொல்வார். ஆக அப்படிப்பட்ட பலனுக்காக என்னை என்னுடைய பாட்டனாரை நிறைய அன்பர்கள் நாடி வருவார்கள். என்னுடைய வீட்டிலே இப்படி ஒரு குருவி கூடு கட்டி இருக்கிறது, இதனுடைய திசை இங்கே இருக்கிறது, இதற்கு என்ன பலன் ஐயா என்று என்னுடைய பாட்டனாரிடம் கேட்டதை நானே கேட்டிருக்கிறேன். என்னுடைய சிறிய வயதிலே என்னுடைய பாட்டனாரின் கரம் பிடித்து கற்ற காலங்களிலிருந்து அவருடைய அனுபவங்களை நிறைய நான் என்னுடைய மனத்திலே பதிவு செய்ததன் விளைவாக இந்த பதிவுகளையும் நான் உங்களிடத்திலே பதிவு செய்கிறேன். அன்பு நண்பர்களே, இப்படிப்பட்ட அருமையான வயல்வெளிகளில் திரிந்து தின்கிற சிட்டுக்குருவி நம்முடைய மனையை உறைவது ஏன்? நீங்களே யோசிக்க வேண்டும். ஆக அன்பு நண்பர்களே, அந்த காலத்திலே இருந்து இது இன்றளவுமே சிட்டுக்குருவிகள் ஒவ்வொரு இல்லம் தேடி வருகிறது. இப்படிப்பட்ட சிட்டுக்குருவிகளை எல்லோரும் வளர்க்க வேண்டும் என்கிற தாத்பரியத்தில் அது அது அழிவின் விளிம்பிலே வாழக்கூடிய பறவை என்கிற கோணத்திலே உயிரினங்களை பாதுகாக்கும் பொருட்டு இப்பொழுது அதற்கான விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களாகவே அதற்காக கூடுகளை எல்லாம் வடிவமைத்து வைத்து காத்திருக்கிறார்கள், அதற்காக உணவு வைக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான் சமுதாயத்திற்கு. காரணம், அன்றைய காலகட்டங்களிலே விவசாயம் செழித்து வளர்ந்திருந்தது. ஒவ்வொரு இல்லத்திலும் கதிர்களையும் நெற்கதிர்களையும் அந்த விவசாய விளைநிலங்களிலே விளைந்த பொருட்களையும் வீட்டின் முன்பு குவிப்பார்கள். வீட்டினுடைய முற்றத்திலே இந்த மாதிரியான பறவைகள் எல்லாம் வந்து விளையாடும், அந்த உணவுகளை தின்னும். அதை தாண்டி அவை கூடுகளை கட்டும். அந்த கூடுகளில் தாத்பரியமாக ஒரு சில விஷயத்தை நமக்கு உள்ளுணர்த்துகிறது. அதுதான் இந்த பதிவினுடைய ஆரம்பமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இதுவரை பதிவிற்கு செல்லவில்லையா என்று கேட்டால் ஒரு சிறிய புள்ளி வைத்திருக்கிறேன், இன்னும் கோலம் போடவில்லை, பொறுமையாக காத்திருங்கள். ஆக அன்பு நண்பர்களே, அப்படிப்பட்ட மிக அருமையான இந்த சிட்டுக்குருவியினுடைய யதார்த்த உண்மைகளை எனது பாட்டனார் நிறையவே தன்னுடைய நூல்களிலே சொல்லியிருக்கிறார்.
ஆக இவைகள் என்ன விஷயத்தை உணர்த்துகிறது? இந்த பாடலினுடைய விளக்கத்தையும் நான் இன்னும் சரியாக சொல்லவில்லை. இந்த சிட்டுக்குருவி என்பது ராகுவாக ஏதோ ஒரு விஷயத்தை சொல்வதற்காக ராகு பகவானாக வந்திருக்கிறது. இந்த ராகு பகவான் தன்னுடைய பரிபாசையிலே அந்த குருவிகள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றிலுமே பரிபாசையாக ஏதோ ஒரு விஷயத்தை நமக்குள்ளே உணர்த்துகிறது. அப்படிப்பட்ட சிட்டுக்குருவிகள் மிகச் சிறப்பாக தங்களுடைய வாழ்வியலில் ஈடுபட்டு சினையாகி சிட்டாக மலரும் நாள் வரை காத்திருந்து அதன் பிறகு இந்த சிட்டுக்குருவியானது ஒரு நல்ல ஒரு சுப பலனை அந்த இல்லத்திற்கு கொடுத்து விட்டு செல்லும் என்கிறது எனது பாட்டனாருடைய செய்யுள். அதற்கு ஒரு திசை இருக்கிறது. மகேசன் திசை என்பது ஈசான்ய திசையை சொல்கிறார். அப்படிப்பட்ட ஈசான்ய திசையிலே கட்டக்கூடிய சிட்டுக்குருவியினுடைய கூட்டை நாம் கலைக்க கூடாது. நித்தியமாக அந்த கூட்டை நாம் பேண வேண்டும். எப்படி பேண வேண்டும் என்று சொன்னால், அந்த கூட்டிற்கு அருகிலே ஒரு சிறிய பாத்திரத்திலே நீர் வைப்பது, அதற்கு பிடித்த மாதிரியான திணைகளை வைப்பது, அரிசியை படைப்பது, இவையெல்லாம் செய்யலாம். அது விருப்பம் இருந்தால் அது திங்கும், அந்த நீரை குடிக்கும். இல்லை என்றால் வெளியிலே இருக்கக்கூடிய இரைகளை பிடித்து கொண்டு வந்து தின்னும். அது எப்படியாக இருந்தாலும் அதை பொறுத்த அதை பொறுத்த மட்டிலே அதை ஒரு கிரகமாக பாவிக்க வேண்டும். ராகு பகவான், அதாவது இறைத்துவம் பொருந்திய ஒரு கடவுள், ஒரு நவக்கிரகங்களிலே என்றளவுமே பெரிதாக பிரம்மாண்டமாக இன்றளவுமே பேசுகிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கிரகமான ராகு பகவான் நம்முடைய வீட்டை நோக்கி வருகிறார் என்று சொன்னால் அது நமக்கு எவ்வளவு பெரும் பேறு. அப்படிப்பட்ட பெரும் பேரை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அந்த குருவிகள் சினையாகி சிட்டுக்குருவியாக மலர்ந்து மிக மிக அழகாக அது நம் நம்முடைய இல்லத்தை விட்டு பறக்கும் நாள் வரை அதற்கு எந்த ஒரு இடையூறும் செய்யக்கூடாது. இடையிலே ஏதாவது ஒரு இடையூறு செய்தோம் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாட்டை மிகவும் பாதிக்கும் என்பது சூட்சம விதி. அப்படிப்பட்ட குருவிகளினுடைய கோட்பாட்டிற்கு இணங்க நாம் வாழ வேண்டும். நீங்கள் அதற்காக கேட்கக்கூடாது. சிட்டுக்குருவிகளை பிடித்து தின்னக்கூடிய வழக்கமெல்லாம் நம்மிடத்திலே இருந்தது. சிட்டுக்குருவிகளை எல்லாம் அதை வைத்து லேகியம் போல தயாரிக்கக்கூடிய முறைகள் எல்லாம், வைத்திய முறைகள் எல்லாம் நம்மிடத்திலே இருந்தது என்று இந்த மாதிரியான குறுக்குத்தனமான கேள்விகளை என்னிடத்திலே கேட்கக்கூடாது. இது ஒரு தாத்பரியமான உண்மை. அதாவது மனிதனை மனிதனுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துவதற்காக கரும்பாம்பு எனும் ராகு கிரகம் சிட்டுக்குருவியினுடைய வடிவிலே ஆதிபத்தியம் பெற்று வருவது என்பது இந்த பாடலினுடைய விளக்கம். அப்படிப்பட்ட விளக்கத்திற்கு ஏற்ப நாம் இந்த குருவிகளை ஒருவேளை வந்தால் அதை பேண வேண்டும். அப்படி வந்துவிட்டது என்று சொன்னால் வாழ்க்கையை மாற்றப்போகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றும் வண்ணம் அது இருக்கப் போகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அன்பு நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்வு மாற வேண்டும் என்பதற்காக நிறைய தல யாத்திரை மேற்கொள்கிறோம், நிறைய வழிபாட்டு முறைகளை செய்கிறோம், பரிகாரம் செய்கிறோம். ஆக இது மிக எளிமையாக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற அதுவாக வருகிறது. அதை பராமரிக்காமல் நாம் விட்டுவிட வேண்டாம். சரி, செயற்கையாக பராமரிக்கலாமா என்று கேட்டால் நிச்சயம் கூடாது. அதை அதற்காக கூட்டை வைத்து கொண்டு கலர் கலர் பறவைகளை எல்லாம் வாங்கி கொண்டு வீட்டிலே அடைத்து வைத்து அதை வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரியான ஆத்மார்த்தமான உணர்வோடு அவையாக வந்து கூடு கட்டி அவையாக வந்து வாழ வேண்டும். ஆக நாம் கூட்டை வேண்டுமானால் ஏதோ ஒரு வகையிலே மரத்திலோ அல்லது ஆஹ் ஏதாவது ஒரு அட்டை அட்டை காகிதங்களிலோ வடிவமைத்து நம்முடைய வீட்டின் முன்பு தொங்க விடலாம். அப்படி வந்து அவை கூடு கட்டும் ஈசான்ய திக்கிலே அதை தொங்க விடலாம். அப்படி வந்து அது கூடு கட்டினா கூடு கட்டியது என்று சொன்னால் அந்த கூட்டிற்கு எந்த ஒரு ஆபத்தும் நம்மால் ஏற்படக்கூடாது. காரணம், அது நம்முடைய இடத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்திலே ஒரு விஷயம் விபரீதமாக ஏற்பட்டது என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு வகையிலே அது மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்பொழுது மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று என்று சொன்னால் ராகு புத்தியிலோ அல்லது ராகு அந்தரத்திலோ அல்லது ராகு திசை நடக்கும் பொழுதோ எப்பொழுதாவது அந்த சிட்டுக்குருவி அந்த பரிபாசையாக சபித்த சொற்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடும். இது யோகமாக மாற்றுவதற்கும் ஒரு சூட்சமம். அதே வேளையிலே அதை பாதுகாப்பதற்கான சிக்கலையும் உங்களிடத்திலே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இது ஆத்மார்த்தமான பறவை. ஆக ஆத்மார்த்தமான பறவையாக காகத்தையும் நாம் சொல்வோம். காகத்தை சனி பகவானோடு ஒப்பிடுவோம். அந்த சனி பகவான் நம்முடைய ஊழ் வினைகளை எல்லாம் அறுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய காகத்தை பற்றி மிக அழகாக இன்னொரு பதிவிலே விளக்கமாக இடுகிறேன். அன்பு நண்பர்களே, இந்த ராகு தேவனை நாம் எளிமையாக நினைத்து விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சுகபோகங்கள், சொத்துக்கள், வாழ்க்கையினுடைய வெற்றிகள், திடீர் வசதிகள், முன்னேற்றங்கள் என எத்தனையோ விஷயங்களுக்கெல்லாம் இந்த ராகுதேவன் தான் சொந்தக்காரர். அப்படிப்பட்ட ராகுதேவனை நாம் மனமுருகி வழிபடுவதற்காக ஒரு அருமையான வாய்ப்பு இந்த சூட்சமம். இந்த சூட்சம பரிகாரத்தை எளிமையாக எவரொருவரும் கடைபிடிக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட விஷயத்தை கடைபிடிப்பதற்கு அது இயற்கையாகவே வந்து நம்மிடத்திலே இருக்க வேண்டும். என்னிடத்திலே நீங்கள் கேட்கலாம், நான் நகரங்களிலே வசிக்கிறேன், அடுக்குமாடி குடியிருப்பிலே வசிக்கிறேன், இதெல்லாம் சாத்தியமா, இந்த நகர சூழ்நிலைக்கெல்லாம் சாத்தியமா என்று கேட்டால் நிச்சயமாக சாத்தியம் இல்லைதான். அது அது நமக்கு யோகமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் இவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலே வாழ்வது என்பது மிக சிறப்பானது. ஒரு பொதுவாகவே கிராமிய வாழ்க்கை, அதை தாண்டி இந்த இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை என்பது எல்லோருமே ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது எல்லோருமே அந்த கிராம வாழ்க்கையைத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கிராம வாழ்க்கையில்தான் இந்த மாதிரியான சூட்சம பரிகாரங்களை எல்லாம் செய்வதற்கு அது நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும். என்னுடைய பாட்டனார் கூட இந்த சிட்டுக்குருவிகளை ஈர்ப்பதற்காக நிறைய விஷயங்களை செய்வார். அவையும் வந்து உண்ணும், நீர் அருந்தும், இரை தின்னும், அது வீட்டோடு வீட்டுக்குள்ளே ஜன்னலுக்குள் வரும், விளையாடும், மறுபடியும் அது செல்லும். இப்படி சென்று கொண்டு வந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய முன்னோர்களினுடைய பித்ருக்களினுடைய, அதாவது பித்ரு வழியிலே இருக்கக்கூடிய பாட்டன் என்று சொல்லக்கூடியவர்களிலே ஆதிபத்தியமாக கருதக்கூடிய அந்த ராகு பகவான், அந்த பித்ருவழி பாட்டன் பாட்டன்களாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களினுடைய அருளையும் அதை தாண்டி ராகுதேவனுடைய அருளையும் இந்த சிட்டுக்குருவிகள் ஈர்த்து வரும் என்பது ஒரு ஆத்மார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட தாத்பரியமான பரிகாரத்தை அன்றைய காலகட்டங்களிலே மிக பிரபலம் வாய்ந்த பிரசன்ன நிபுணர்களும் ஜோதிட வல்லுநர்களும் தெரிந்து வைத்திருந்தார்கள். அதை மற்றவர்களுக்கும் பயன்படுத்தும் வகையிலே ஒரு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்படி இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்திற்காக இந்த குருவி நம்முடைய வீட்டிற்கு வந்து கூடு கட்டி இருக்கிறது, இந்த இப்படிப்பட்ட விஷயத்திற்காக அணில் வந்து நம்முடைய வீட்டிலே கூடு கட்டி இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயத்திற்காக இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான பறவைகள் வந்து கூடு கட்டுகிறது என்று சொன்னால் அதிலே ஒரு ஆத்மார்த்தமான உண்மை ஜோதிட ரீதியிலே ஒளிந்திருக்கிறது. ராகு பகவானுடைய ஆதிக்கமும் அருளும் இருப்பவர்களுக்குத்தான் இந்த சிட்டுக்குருவியானது கூட்டை கட்டும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவினை ஒரு நல்லதொரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் அனைவருமே இந்த சூட்சம பகுதிகளை நிறைய கண்டு கண்டு கழியுங்கள். நான் தொடர்ச்சியாக நிறைய பகுதிகளை தருகிறேன். இந்த அருமையான பதிவிற்கு உங்களிடத்திலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். உங்கள் ARULGANAPATHI ACHARYA.